ஃபேன் பேஜ்ன்ற பேர்ல கடவுளே இது எங்க தெரியுதுன்னு தெரியலையே, ஐயோ எவன் வீடியோ எடுத்து ஜூம் பண்ணி போட போறான்னு தெரியலையே. நீ முத்திர குத்தப்பட்டு விட்டாய், நீ இனிமே இப்படிதான்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
நீங்க இந்த நிறைய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி அதெல்லாம் நீங்க பேசியிருப்பீங்க இன்டர்வியூல. இப்பயும் அந்த விஷயம்லாம் கேட்கறாங்களா, நடக்குதா?
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் தானே. ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இல்லை முடியாது அப்படிலாம் சொல்லி, அப்படி இல்லைன்னா உன் லைஃப் போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னாடிலாம் இருந்திருக்கு. வெளியில வந்தாச்சு.
மத்தவங்களுக்கு நடக்குதானா அது தெரியும்.
நான் காப்பாத்துனனால நிறைய வாய்ப்புகளை இழந்து ஷார்ட்ல நடிப்போம்.
அவங்க அதாவது திருட்டுத்தனமா கூட இல்ல, சீரியல்ல வர ஷார்ட்டே வேற மாதிரி.
ஆனால் பாக்குற மக்கள்ல எல்லாரையும் போடல, சில பேரை தானே போடுறாங்க. அப்போ நீங்க அப்படிதானே, நீ வேணா நீ பார்த்து தொலை, உனக்கு வேணா நீ பார்த்துக்கோ, எதுக்குடா அதை பப்ளிக்ல போட்டு எங்களை அசிங்கப்படுத்து. நான் சும்மா இப்படி எதுக்காவது யூடியூப் போய் பார்த்தால ஆயிரத்தெட்டு தலைப்புல வித்தியாச வித்தியாசமா என்னென்னமோ போ முன்னாடிலாம் அழுதுருக்கேன், இப்ப சிரிப்பு தான் வரும்.
நீங்க பார்த்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு தலைப்பு. ஆ
பயங்கர குடும்ப குத்து வழக்கா இருக்கிற நிறைய கேரக்டர்ஸையும் அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க.
அது
நார்மலா வந்து சாரி வே ஆஃப் ட்ரேப்பிங் சாரிலேருந்து ஸ்லீவ்லெஸ்லேருந்து ரொம்ப கிளாமரா ட்ரெஸ் பண்றதுலேருந்து ரொம்ப திணிக்கப்படுது இப்போ. எனக்கு இதுல உடன்பாடு இல்லை.
ஓகே ஓகே.
Not because I'm old school.
அந்த real pair to real pair.
நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சீரியலே பாக்குறதுனால அந்த ஆஹா இவங்க ரியல் பேரா இருக்கக்கூடாது, சீ நானே வந்து ஷாருக் கான் காஜோல் வந்துச்சே இப்படி ஒன்னா இருக்கக்கூடாது, அவங்க ரியல் பேரா இருக்கக்கூடாது, இப்பவும் எனக்கு ஆத்திரமா வரும்.
சரி, இப்போ நீங்க நிறைய மாற்றங்கள் இது மாதிரி பார்த்துருப்பீங்களா? அதுல வந்து இப்போ கரண்ட்ல என்ன ஆயிடுச்சுன்னா, இன்ஃபேக்ட் நிறைய பேர் சொல்லுவாங்க வெளியில பப்ளிக் கூட, என்னப்பா ஃபர்ஸ்ட்லாம் சினிமால தான் கிளாமர்லாம் இருக்கும், இப்போ சீரியல்லே glamour, bedroom scenes, romance scene, மழையில நனையிறாங்க, இந்த மாதிரி என்னென்னவோ எல்லாம் சீன் காட்டுறாங்க.
உம்
இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இப்போ மக்களோட மென்டாலிட்டி சீரியல்ல ரெண்டு பேரும் ஒன்றா அழகா பேரா இருக்காங்களா, அவங்க நிஜ வாழ்க்கையிலயும் பேரா ஆகியே ஆகணும்டான்னு இவங்கெல்லாம் ஒரு போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
பார்த்ததையே எவ்வளோ நாள் பார்க்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆஹ் இவங்க யோசிப்பாங்க. கிரியேட் பண்றவங்க பார்த்ததே எவ்வளோ நாள் காட்டுறது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டலாம் அப்படின்னு ஒரு சீரியல்ல ஏதாவது ஒரு ரொமான்ஸ் சீன் ஏதாவது ஆரம்பிச்சாங்கன்னா உடனே இவங்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னொன்று அதர் லாங்குவேஜஸ்லலாம் இப்போ பார்த்தீங்கன்னா பாலிவுட்லலாம் வந்து it's it's very famous.
ஏன் it's normal ஆயிடுச்சு அவங்க அது
நார்மலாக வந்து சாரி வே ஆஃப் ட்ரேப்பிங் சாரிலேருந்து ஸ்லீவ்லெஸ்லேருந்து ரொம்ப கிளாமராக ட்ரெஸ் பண்ணுறதுலேருந்து அப்புறம் ரொமான்ஸ், அதுக்கு ஒரு சாங் சீக்வன்ஸ் வைக்கிறதெல்லாம் வந்து பாலிவுட்ல தான் ஃபர்ஸ்ட் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு ஓகே இதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க பண்ணலாம்ங்கிற ஒரு விஷயம் வரும்போது அதை எடுத்து பண்ண உடனே அது பிரம்மாண்டமாக தெரியுது மற்ற கம்பெனிஸ்க்கு. அப்போ ஏய் நம்மளும் பண்ணிடலான்னு. இப்போ எப்படி ஆகி போச்சுன்னா இருபத்தி மூணு நிமிஷத்துல கண்டிப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் டேய் சாங் போடுறான், ரொமான்ஸ் வீடா ஒரு டான்ஸ் போடுறான், எல்லாம் இருக்கணும், ஒரு ஃபைட் இருக்கணும்ப்பா, அப்புறம் ஒரு கோயில் இருக்கணும், ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கணும், அப்புறம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கணும் ஒரு வாரத்துல.
அப்படி ஆயிடுச்சு. ஓகே,
என் ப்ரொடியூசரே சொல்லுவாரு, என்னது ஏய் ஒரு நாளைக்கு ஒரு ஏய் அதானே பார்த்தேன் இந்த வாரம் என்னடா எதுவும் ஹாஸ்பிட்டல் வரலையேன்னு பார்த்து நாங்களே பேசிப்போம்.
ஆ.
திடீர்னு இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், ஓ அதானே பார்த்தேன்.
ஆனா உண்மையான ஹாஸ்பிட்டலோட ரெண்டு நாள் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறாங்க. நீங்க போனா ஒரு பத்து நாள் படுக்க போட்டுறீங்களேங்க.
ஐயோ நாங்க நடிக்கிறதே மூணு நாள் நடிக்கிறோம்ப்பா, எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஒரே சாரி, ஐயோ கடவுளே மூணு நாள் டே எப்படா முடிப்பீங்க இந்த சீக்வன்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண் ஒரு டிஃப்ரென்சியேஷன் பண்றோம், ஒரு ஒரு வெரைட்டி கொடுக்குறோம் அப்படிங்கிறதுனால அது ரொம்ப திணிக்கப்படுது இப்போ. எனக்கு இதுல உடன்பாடு இல்லை actually.
Okay okay. Right.
Not because I'm old school. See எனக்கும் ரொமான்ஸ் பிடிக்கும் எல்லாமே, அது கொஞ்சமா இருக்கணும். நாட் இந்த சேனல் இந்த சேனலை மாத்திரம் உடனே இப்பதானே பார்த்தோம் பார்த்தா இது வேற சேனல், அதே மாதிரி வேற ஒரு சாங் சீக்வன்ஸ்ல போயிட்டு இருக்கும். கனவுன்ற பேர்ல ஒரு சாங் பண்ணுவாங்க பாருங்க நம்ம ஆளுங்க, அடடா அற்புதமா இருக்கும். எல்லாம் பண்ணி முடிச்சு சாரி இது வெறும் கனவு தான், ஏய் சூப்பர்யா அப்படி சீரியல்ஸ் சீரியல்ல நிஜமா காமிச்சா தப்பு, கனவு தானேப்பா, எங்களுக்கே தெரியாது இப்படி ஒரு கனவு வந்தது.
Okay. Right right. அதானே கனவு தானே இது, அப்புறம் என்ன?
அடங்கு உய்யால நீங்க தானடா ஷூட் பண்ணீங்க.
கனவுல எவ்வளவு வேணா கம்மல் கனவுக்கு ஏதுங்க லிமிட், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அந்த மாதிரி ஒரு வெரைட்டி கொடுக்குறோன்னு மக்களும் இதுக்கு பழகிட்டாங்க.
ஓகே. ஆமா சரி, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, அந்த reel pair to real pair?
Ah C அது வந்து ஆக்சுவலா வந்து சீரியல் மேல ஒரு லைக்கிங் வரணுங்கிறதுக்காக சேனல் ப்ரமோட் பண்றதும் அப்படிதான் பண்றாங்க.
Okay.
Lovable பேர் அவங்கள வச்சுதான் வந்து ஏதாவது ஈவெண்ட்ஸோ ஏதாவது குட்டி குட்டி செக்மெண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் பண்ணும்போதெல்லாம் அவங்கள வச்சுதான் இந்த பி பிடிஎஸ் மாதிரி பண்றாங்களே நிறையா, அதெல்லாம் அவங்கள வச்சுதான் பண்றாங்க. ஸோ நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் சீரியலே பாக்குறதுனால அந்த கேரக்டரோட இப்பவும் சாரி இப்பவும் வந்து ஃபுல்லா டிராவல் பண்றவங்க இருக்காங்க, கதாபாத்திரங்களோட டிராவல் பண்றவங்களாவே இருக்காங்க.
ம் ம்.
ஸோ இப்போ நான்லாம் ஒரு ஒரு அதாவது நட்சத்திர கொண்டாட்டம் அப்படிங்கிற ஒரு விழாக்கெல்லாம் போகும்போது என்னடா டிவியில டெய்லி பாக்குறாங்க, வருவாங்களா நம்மளை பார்க்கன்னு பார்த்தா அப்படி லட்சக்கணக்கில் வந்து உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா.
அண்ட் மேடையில கூப்பிட்டு அவங்களுக்கு பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சா ஐயோ பாச மலரே புது வசந்தமே எங்க குடும்பமே அப்படின்னு கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. இப்படி ஒரு அக்கா எங்களுக்கு வேணும், இப்படி ஒரு அண்ணன் எங்களுக்கு வேணும். நாங்க ரே பரவாயில்ல ஒர்க் அவுட் ஆகுதுடா. இல்ல நான்லாம் எமோஷன் நிஜமாவே ஃபுல்லா எமோஷன் ஆகும்.
புரியுது.
அந்த நானும் மேடையில பேசும்போது எமோஷன் ஆயிருக்கேன், கதாபாத்திரமாவே இருக்கிறனால எமோஷன் ஆகும். இன்னொன்று நிஜமாவே பிரதர் சிஸ்டர்ஸோட அப்படி ஒரு பாண்டிங் ஆயிடுச்சு எனக்குலாம் என் சீரியல்ல நான் நடிக்கும் போது.
ம் ம்.
Just because I respect the character, I live in the character.
Okay okay nice.
And அதே மாதிரி மற்ற ஆர்டிஸ்டும் இப்போ இருக்கிறனாலே என்னவோ, அண்ட் முக்கால்வாசி அந்த அன்பு ரொமான்ஸு அப்படின்லாம் பார்க்கறனாலேயே மக்களுக்கு வந்து ஆஹா இவங்க ரியல் பேரா இருக்கக்கூடாது, சீ நானே வந்து ஷாருக் கான் காஜோல் வந்துச்சே இப்படி ஒன்றா இருந்துக்கூடாது, அவங்க ரியல் பேரா இருக்கக்கூடாது.
ம். <laughs>
இப்பவும் எனக்கு ஆத்திரமா வரும், சே அவங்க ரியல் பேரா இருந்திருக்கலாமே.
ஷாருக் கான் கஜோலா?
ஆ அப்போ எப்படி இருக்கும் இப்ப இருக்கிற மக்களுக்கு?
ம் ம்.
இப்போ ரொம்ப ஃபேண்டசி வேர்ல்ட் ஆயிடுச்சு, ஃபுல் மேஜிக் ஆயிடுச்சு இப்போ சினிமா.
உங்களுக்கு அது மாதிரி நடந்திருக்கா ஏதாச்சும் சீரியல் டைம்ல?
எனக்கா நான் எங்க நான் எல்லாத்துலயும் கத்தியும் அருவாள்மால இருந்தேன்.
ஆ.
நான் எங்க நான் வந்து ரொமான்ஸ் பண்ணிருக்கீங்க பாத்திருக்கீங்க சொல்லுங்க?
இல்ல அது அது அதுதான் நானும் கேட்கறேன். ச்சே, உங்க ஏன் உங்களுக்கு மட்டும் இப்படி கொடுக்க மாட்றாங்க? எப்பா
பண்ண குடுக்கலாம். அதுதான் ஆ நீ முத்திர குத்தப்பட்டு விட்டாய், நீ இனிமே இப்படிதான் அப்படின்னு. அதுல இப்ப நான் பாசிட்டிவ் ரோல் பண்றது பெரிய விஷயம்.
ரொம்ப
மாத்தி மொத்தமா கொஞ்சம் எல்லாத்தையும் மாத்தி அழ வச்சு நம்பிக்கை வச்சு அப்பா நம்புறீங்களாடா இப்ப நம்புறீங்களாடா அப்படின்ற ரேஞ்சுக்கு மாத்திட்டோம். ஆனா ரொமான்ஸுங்கிற ஒரு பக்கமே நம்ம போல. ஏன்னா கோடாலி கடப்பாறை இதுதான் கையில இருக்கும், இல்லைன்னா கண்ணிலேயே கொலை பண்றது, இந்த ரேஞ்சுக்கு பார்த்து தான் கேரக்டர்ஸ் கொடுத்தனால நம்ம அந்த செக்மெண்ட்லயே இல்லை.
Nice. Okay. Right right super. சரி, இப்போ நான் நடுவில் ஒரு ரெண்டு மூணு சீரியல் ஆக்ட்ரஸ் அவங்கெல்லாம் ஹோம் டூர், அவங்களோட வார்ட்ரோப் டூர் இதெல்லாம் பண்ணும்போது அவங்க அவங்க சொல்ற விஷயம்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட அவங்க கிட்ட ஒரு ஆறு பீரோக்கு இருந்துச்சு புடவை.
ம்
என்னங்க இவ்வளோ புடவை வாங்க, பின்ன என்னங்க ஒரு நாளைக்கு இருபது புடவை நான் எடுத்துட்டு போவேன், இத்தனை ஒரு ஒரு ஷாட்டுக்கு நாங்கள் புடவை மாற்றணும்.
ஆமாப்பா,
இப்போ இருக்கவங்களாம் பரவாயில்ல, கொலாபு கிலாபுன்னு எதோ பண்ணிக்கிறாங்க, நாங்களாம் சொந்தமாக புடவை வாங்கிட்டு இது பண்ணுவேன். அது ஒரு விஷயம் சொன்னாங்க. இதை தாண்டி அவங்க சொன்ன விஷயத்துல ரொம்ப இதுன்னா, இப்போ நாங்கள் நடிக்கும் போது ரொம்ப கவனமாக நடிக்கணுங்க. எப்போ எவன் என்னத்தை எடுக்கிறான், ஸ்லோ மோஷன்ல போட்டு அது தெரியுது இது தெரியுது இதை பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு இந்த கும்பல் கிட்டத்தட்ட எனக்கு தப்பிக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும்.
ட்ரூ.
அதில் பா பாருங்களேன், அவங்க நடிக்கிறதை தாண்டி இது மேலே எவ்வளோ கவனமா இருக்க வேண்டியது இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தேவி பிரியாவும் அதில் பயங்கரமா அஃபெக்ட் ஆயிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அட நீ ஐயோ நிறையா எனக்கு தெரியாம ஒரு கிங்டமே உருவாகிட்டு இருக்கு.
ம்
டேய் என்னடா ஃபேன் ஃபேன் பேஜ்ன்ற பேர்ல வேற மாதிரி போட்டுட்டு இருக்கீங்களே எல்லாத்தையும். நேத்தி கூட ஒரு சீன் சும்மா பக்கெட்ல துணி எடுத்துட்டு இப்படி புடவையை தூக்கிட்டு நடந்து வர்ற மாதிரி சீனு. ஓகே கடவுளே இது எங்க தெரியுதுன்னு தெரியலையே, ஐயோ எவன் வீடியோ எடுத்து ஜூம் பண்ணி போட போறான்னு தெரியலையேன்னு பயந்துட்டே தான் ஷார்ட்ல நடிப்போம்.
பட் அது அவங்க வந்து திருட்டுத்தனமா கூட இல்லை, சீரியல்ல வர ஷார்ட்டே வேற மாதிரி.
அதே எடுத்து போடுறாங்க. அவங்களுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம். ஆனால் பாக்குற மக்கள்ல எல்லாரையும் போடல, சில பேரை தானே போடுறாங்க, அப்போ நீங்க அப்படிதானே அப்படின்னு நம்மள நினைப்பாங்கல்ல.
ஆமா ஆமா.
அந்த நினைப்பை அவன் உருவாக்குறான், அது தப்பு.
ம் ம்
நீ எதுக்கு அதை பண்ற? நீ வேணா நீ பார்த்து தொலை, உனக்கு வேணா நீ பார்த்துக்கோ, எதுக்குடா அதை பப்ளிக்ல போட்டு எங்களை அசிங்கப்படுத்துற? நாங்க வேணும்னு காமிக்கல, பட் ஆக்சுவலா வேணும்னே வந்து எக்ஸ்போஸ் பண்ற மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க. நமக்கு தெரியவே தெரியாது. நான்லாம் எனக்கு எனக்கு இப்போ நான் சும்மா இப்படி எதுக்காவது யூடியூப் போய் பார்த்தால ஆயிரத்தெட்டு தலைப்புல வித்தியாச வித்தியாசமா என்னென்னமோ போ முன்னாடிலாம் அழுதுருக்கேன், இப்ப சிரிப்பு தான் வரும்.
நீங்க பார்த்து ரொம்ப ஆச்சரியமான ஒரு தலைப்பு. ஆ
ஏன்னா என்ன விடுங்க, பயங்கர குடும்ப குத்து வழக்கா இருக்கிற நிறைய கேரக்டர்ஸையும் அப்படிதான் போட்டு வச்சிருக்காங்க. நான் அதாவது நெகட்டிவ் பண்ணேன் ஓகே, அப்படி இருந்தாலும் இப்போ பாசிட்டிவா பண்ற சீரியல்ஸ்ல இருக்கிற சில ஷார்ட்ஸையும் எடுத்து எடுத்து போட்டு என்ன மட்டும் இல்ல மற்ற எல்லா பசங்களையும் சொல்லுவோம், ஆல் ஃபீமேல். அது வந்து உங்களுக்கு என்ன வேணும், எதுக்கு இப்படி பண்றீங்க, எதை ப்ரொஜெக்ட் பண்றீங்க, நீங்க விரும்புறீங்க, நீங்க நாங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்ன பண்றீங்க, நாங்க என்ன.
ஓகே ஓகே. உங்களுக்கு அது ஒரு இன்செக்யூரிட்டி கொடுக்குதா நடிப்பை தாண்டி?
கண்டிப்பா கண்டிப்பா பயம் வரும். ஒண்ணுமே இல்லை, நாங்க வந்து இப்படி கையை தூக்கி ஏதாவது ஃபைட் பண்ணோம் அப்படின்னா கூட எல்லாம் சேஃப்டியா எல்லாம் பின்னெல்லாம் போட்டுட்டு தான் நாங்க பண்ணுவோம். நான் சி நான் டான்ஸ் ஆட வரல, நான் கிளாமர் பண்ண வரல. I am not a glamour dancer or glamour character பண்ண வரல.
அப்படி இருக்கும்போது நான் என்ன கேரக்டர் பண்றேனோ அதுக்கு நான் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணுமோ நான் இருக்கேன். இப்போ நீ தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்ற மாதிரி தூ தூடி தொடாவி அப்படிலாம் பண்ணும்போது நமக்கு வந்து பயமாக தான் இருக்கும்.
ம், ம்.
ஆனா எனக்கு என்ன போங்கடா வேற வேலை இல்லை நான் உங்களுக்குன்ற அளவுக்கு ஆயிடுச்சு இப்பெல்லாம். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது அவங்கள.
ஓகே, ஓகே.
நீ எவ்வளோ நல்ல பொண்ணா இருந்தாலும் உங்களை வந்து அது ஏதாவது ஒன்று பண்ணி அந்த மாதிரி ஒரு போஸ்டரை போட்டுடுறாங்க.
ஆமா, ஆமா. ம், ம்.
அதனால எனக்கு ஒன்றும் இல்லை, மற்ற கேர்ள்ஸுங்களா ஆமா அவனுங்களுக்கு வேற வேலையில விடுங்க.
நான் ஒரு எக்ஸாம்பிளோட கேட்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம்
நீங்க ஒரு டான்ஸ் ஆடி இருந்தீங்க சன்ல, ஜிங்கிலியா ஜிங்கிலியா அந்த பாட்டு.
ஆமா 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 ஆமா
ஸோ நீங்க வந்து உடம்பு ஃபுல்லா அந்த ஸ்கின் ட்ரெஸ் போட்டிருந்தீங்க.
ஆமா ஆமா
ஆனா அதுக்கு வந்த காமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமா போட்டிருந்தாங்க. இவ்வளோ அழகா அவங்க கேரி பண்ணிக்கிறாங்க, அவங்கள அப்படியும் போட்டாங்க.
ஆ
இந்த வயசுல உங்களுக்கு இப்படி தேவையா, இந்த மாதிரி ட்ரெஸ் தேவையா, இவ்வளோ ரிவீலிங்கா.
ஆமா ஆமா ஆமா
நிறைய பேர் வந்து அந்த ஸ்கின் ட்ரெஸ்னே பார்க்கல, அவங்க மேபி டக்குன்னு பாக்குறதாலயோ இவங்க அந்த மாதிரி போட்டிருக்காங்களோன்ற மாதிரி.
ஆ இல்ல அதுலயே ஒருத்தர் தப்பா கமெண்ட் பண்ணும்போது இன்னொருத்தவங்க கீழே வந்து அவங்க ஸ்கின் ட்ரெஸ் தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க போடுறாங்க.
ம்.
எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். ஆஹ் அந்த ஒரு அவர்ஷன் மைண்டு எப்படி வந்துருதுன்னு தெரியல அவங்களுக்கு. அடுத்து இம்மீடியட்டா வேற ஒரு போஸ்ட் போடுறேன், ஆஹா ஓஹோ தெய்வமே ஏஞ்சலேன்னு போட்டுடுறாங்க. இப் அப்போ அந்த க்ரௌட் வேற இவங்க வேறயா எனக்கு புரியல. அதே சமம் sum of amount of follow followers தானே எல்லாருமே, இவங்க மட்டும் வேற உலகத்துல இருக்காங்களா? இல்லையே. எப்படி ஒருத்தன் தப்பா போட்டா உடனே எல்லாருமே தப்பா பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஆஹ் மனசு வலிக்கும் தான். பட் நான் வந்து அதை வந்து சரி என்ன பண்ண முடியும், நீங்க போட்டீங்க, நான் ஒண்ணுமே பண்ண முடியாது. உங்களோட மைண்ட்ல இருந்து நீங்க பேசுறீங்க, அந்த இடத்துல நீங்க போடுறதுனால உங்களுக்கு அது திருப்தி கொடுக்குதுன்னா போட்டுக்கோங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளவுதான்.
ம். ஓகே.
Because it's quite common now.
Okay.
யாரை தான் தப்பா பேசல, அவங்க என்ன பண்ண என்ன பண்ணாலும் தப்பா தான் பேசுவாங்க.
ம்.
சாமி வேஷம் போட்டாலும் உனக்கு இது தேவையா அப்படின்னு தான் போடுவாங்க. யோ நான் நடிகையா, நான் ஒரு நடிகை.
உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா? ஏன்னா அந்த அந்த சாமி விஷயத்துல ரொம்ப அழகா இருந்தீங்க, நளினி அம்மாலாம் அப்படி சொல்லியிருந்தாங்க அந்த ஒரு கமெண்டா சொல்லும் போது.
ஆமா இல்ல நிறைய நல்ல கமெண்ட்ஸ். அதுல ரெண்டு மூணு பேர் வந்து இது என்னடா இது சோதனை அப்படின்லாம் போட்டிருக்காங்க. நான் ஏன் இதை ஓப்பனா பேசுறேன்னா, அவங்களுக்கு நான் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன் என்னன்னா, நான் ஒரு நடிகை, எனக்கு என்ன கேரக்டர் கொடுக்கப்படுதோ அதை நான் வந்து, நான் அம்மன் இல்லையே, நான் கடவுள் கிடையாதே, கடவுள் வேஷம் போட்டிருக்கேன்.
ம்.
அந்த ஒரு நாலு நிமிஷத்துக்கு நான் கடவுள் வேஷம் போட்டு நடிக்கிறேன். அதுக்கு துரிதமா கரெக்டா என்ன பண்ணணுமோ அதை பண்ணி நான் நடிக்கிறேன். அது நாட்டியம் டான்ஸ் ஆகட்டும், பாட்டு பாடுறதாகட்டும், இல்லை இந்த அம்மன் வேஷமாகட்டும், என்னென்ன கேரக்டர் பண்ணோ அதுக்கேற்ற, அதுக்கு தானே இத்தனை வருஷம் என்னை எல்லாருமே ஃபாலோ பண்ணி என்னை வந்து அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் கரெக்டாக பண்ணியிருக்கேனே தவிர, உனக்கு எனக்கு இது தேவையானது இல்லை அப்படின்னா நான் சினிமாலேயே இருந்திருக்க மாட்டேன்.
ம், ம், ம்.
உனக்கு இது தேவையான அவங்க கேட்டுறாங்க, உனக்கு அந்த அந்த இடத்துல உனக்கு வயித்தெரிச்சலா இருக்குன்னா நான் ஒண்ணுமே பண்ண முடியாது, நீயும் போட்டுக்கோ, நீயும் அம்மன் வேஷம் போட்டுக்கோப்பா, உன்னை யாருமா வேணான்னு சொன்னா.
சரி, நீங்க எப்படி உங்களோட காஸ்டியூம் செலக்ட் பண்ணீங்க? நீங்க எப்படி? ஏன்னா இப்ப இவ்வளோ சொல்லுவாங்கல்ல, பத்து வருஷமா நடிக்கிறவங்க கிட்டே இவ்வளோ இருக்குன்னா, நீங்களாம் இருபது வருஷமா நடிக்கிறீங்க. உங்களுடைய வார்ட்ரோப் எப்படி இருக்கு? தனி வீடு ஏதாச்சும் எடுத்து, எடுத்து வச்சிருக்கீங்களா?
அது வந்து நல்லிமா தான் எங்க குரு, என் ஆத்தா நல்லிமா தான் அப்படி தனியா வீடு எடுத்து வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி.
அவ்வளோலாம் இல்லை. நான் என்ன பண்ணுவேன்னா, ஒரு காலகட்டம் வரைக்கும் ஃபுல்லாக நான் வந்து வாங்கிட்டே இருக்கேன், இன்னமும் வாங்கிட்டு தான் இருக்கோம். பட் என்னன்னா நடுவில் நடுவில் ஒரு பெரிய பெரிய பேட்சாக யாருக்காவது கொடுத்துருவேன் நான்.
எவ்வளோ இருக்கும் உங்ககிட்ட சாரியோ இல்ல?
என்ன நான் இப்போ நீங்கள் கால்குலேட் பண்ணோன்னா எப்படி ஒரு ஆயிரம் சாரிக்கு மேலே இருக்கணும். ஆனால் அவ்வளோ இல்லை, இப்போ நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட தான் இருக்குது. எல்லாத்தையும் கொடுத்துட்டேன், பேட்ச் பேட்சாக கொடுத்துருவோம்.
ஓகே.
சி ஒரு ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீஸை வந்து ஒரு சீரியலில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும்னு இல்லை. அதை வந்து வேற பிளவுஸ் பேட்டர்ன் பண்ணி வேற ஹேர் ட்ரெஸ் வேற ஜுவல்லரி ஆக்சசரிஸ்லாம் போட்டால் அது வேற ஒரு லுக்கு கொடுக்கும்.
ம்.
அப்படி நம்ம மாற்றி மாற்றி பண்ணாலுமே ஒரு மூணு சீரியல் தான் பண்ண முடியும். அப்புறம் திரும்ப வேற பேட்டர்ன் தான் பண்ண முடியும்.
ஓகே.
அதுவும் இல்லாமல் இப்போ ஃபர்ஸ்ட் வந்தோடனே சேனல்ல வந்து ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த லுக் இருக்கணும், இந்த காஸ்டியூம் இப்படி வேணும், இந்த மெட்டீரியல்ல வேணும் வரைக்கும் கொடுத்துட்றாங்க.
ஆ. ம்.
ஸோ மூணு மாசத்துக்கு தப்பிக்கவே முடியாது புது சீரியல்ல.
ஓ! ஓ! ஓ!
நீ வந்து நீ வாங்கி தான் ஆகணும், செலவு பண்ணி தான் ஆகணும், அப்புறமா தான் நம்ம இறக்குடா நம்மளோட திங்ஸ் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை இறக்குவோம்.
நீங்க எப்படி போவீங்க உங்களோட ஷூட்டிங் ஸ்பாட் போகும்போது எவ்வளோ ட்ரெஸ்?
என் ஃப்ளாட்ல புதுசா வீடு வாங்கி போன டைம்ல காலையில செவன் ஓ கிளாக் கார்ல லக்கேஜ் ஏற்றும் போது, டெய்லி ஊருக்கு போறீங்க, நைட் வந்துருவீங்களா, எங்க போறீங்க நீங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
ஓ ஷூட்டிங் போறேங்க அப்படின்னு. ஷூட்டிங்க்கு பத்து லக்கேஜா அப்படிம்பாங்க. ஆமா, இதுல வந்து ட்ரெஸ்ஸு, இதுல வந்து ஆக்சசரிஸ் இருக்கும், இது வந்து லஞ்ச் பாக்ஸு, அதுல வந்து ஷூஸ் இருக்கும், இதுல வந்து ஹேர் ட்ரெஸ் கிட்டு, அப்புறம் அப்படிம்பாங்க, அப்புறம் ஒரு மேக்கப் பாக்ஸ், அப்புறம் ஒரு சின்ன கிட்டு, இத்தனை எடுத்துட்டு போவோமா.
அப்பா!
அதனால என்ன ஊருக்கு போயிட்டு வரீங்களான்னு கேட்டாங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே.
ம்.
அப்புறமா அவங்களுக்கு இப்போ பழகிருச்சு, இப்பா கொஞ்சம் பைக்லாம் தள்ளி வச்சிருப்பா, அவங்க டெய்லி லக்கேஜ் எடுத்துட்டு போவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
பட் இன்ஃபேக்ட் நான் ஸ்டார்டிங்ல சொன்னது தான் இப்போ திரும்பவும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். நீங்க ரொம்ப அழகா உங்களை வந்து க்ரூம் பண்ணிப்பீங்க. த வே you present பயங்கரமா அந்த ஒரு கண்ணுலாம் உங்களை மை இல்லாமலாம் யாரும் பார்த்தே இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் வெளியில.
ஆஹ் இப்போ நிறைய பேர் இன்ஸ்டால மை இல்லாம மேக்கப் இல்லாம நிறைய பாக்குறனால அவங்க அப்படி ஒரு காம்ப்ளிமெண்ட்டும் கொடுப்பாங்க, நீங்க மேக்கப் இல்லாம நல்லா இருக்கீங்க, பிளசண்டா இருக்கீங்க பாக்குறதுக்கு, மேக்கப்ல தான்டா நீ வந்து கொஞ்சம் ட்ரை கிரேயா தெரியுற அப்படின்னு.
ஆ. ஓகே. ம்.
நாங்க ஒருத்தங்க கோயில் போகும்போது, கண்ணம்மா நீ வந்து மேக்கப் இல்லாம அழகா இருக்க, ஏன் மேக்கப் போட்டுக்கிற, அது ஒரு மாதிரி உன்னை கருப்பா கட்டுது அப்படின்னு.
<laughs> ஆ.
அப்படியா, ஐயோ சரி ஓகே அப்படின்னு.
சரி, நீங்க ஏதாச்சும் ஒரு மேக்கப் டிப் கொடுங்க. ஏன்னா இவ்வளோ வருஷமா நீங்க இது பண்றீங்களே. நிறைய கேர்ள்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஆஃபீஸோ இல்லை வெளியில எங்கன்னா போறோம்னா போகும்போது வீட்டுல இருந்து அழகா கிளம்பிட்டு போறோம். பட் அதுக்கப்புறம் அது ரொம்ப பெருசா ஸ்டே ஆக மாட்டுது. இல்லை நீங்க ஏதாச்சும் ஒரு டிப் கொடுங்களா அந்த மாதிரி ஆட்களுக்கு?
சி காலையில் nine twenty four hours nine to nine நாங்கள் இருக்கிறதுக்கே வந்து இந்த மேக்கப் ஸ்டே ஆகணும்னும் போது அதுக்கேற்ற மேக்கப் வந்து கரெக்டாக போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரிசர்ச் பண்ணிகிட்டே தான் இருப்போம் நாங்கள்.
ம். ஓகே.
மாற்றி மாற்றி இது பெஸ்ட்டா அது பெஸ்ட்டா, இதை மிக்ஸ் பண்ண அதை மிக்ஸ் பண்ண அப்படின்னு சொல்லி மிக்ஸ் பண்ணி போட்டுகிட்டே தான் இருப்போம்.
ஆ.
ஸோ ஒரு இப்போ வெட்டிங் ஈவெண்ட்னா அதோட மேக்கப் வேறு மாதிரி இருக்கும். இது because it's going to stay only for three hours. எங்களுதுனா nine to nine hours இருக்கும்போது நாங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ஒரு ட்ரை மேட் மேக்கப் அந்த மாதிரி தான் போடுவோம். இப்போ ஆஃபீஸ் கோவர்ஸ் அவங்கெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ போடும்போது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எதையாவது வாங்கி போட்டுப்பாங்க. அது என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் ஆகும், நம்ம ஸ்கின்னோட அது பிளெண்ட் ஆகி ஸ்வெட் ஆகி அது வந்து நார்மலாக நார்மல் இதுக்கு வந்துடும், பேட்ச் பேட்சாக ஆகிடும். அது அவங்களுக்கு தெரியாது. இன்னொன்று அவங்களுக்கு அவ்வளோ அவசியம் இல்லை. நாங்கள் நாங்கள் சொல்கிற மேக்கப் அவங்களுக்கு அவ்வளோ அவசியம் கிடையாது.
ஆமா.
Because அவங்களால அதை மெயின்டைன் பண்ணவே முடியாது. நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். டச்சப் ஆயிடுச்சா, ஐயோ இங்கே இரு இரு இங்க ஒரு கருப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி டச்சப் பண்ணி, பட் அவங்க அப்படி இல்லை, அவங்களுக்கு அதுக்கு டைம் இருக்காது.
ஓகே, சரி சரி சரி.
அதனால நம்ம மேக்கப்பை சொன்னா அவங்களுக்கு புரியவும் புரியாது.
மிஸ் மேக்கப் டிப்ஸ் வேணாம், நீங்க ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் சொல்லியே ஆகணும். விக்குன்னு சொல்லிடாதீங்க.
ஐயோ விக்கெல்லாம் இல்லை, ஐயோ நீ வேற
அப்பெல்லாம் ஆ சூப்பர். அடடா, ஆறடி கூந்தல் அழகிய நிறம் அந்த மாதிரி. ஸோ ஒரு ஒரு ஆ
இல்லை, நிறைய முடி இருந்தது. காலகட்டத்தின் அவசியத்துக்காகவும் வயசுக்காகவும் கொஞ்சம் குறையும் இல்லையா? மக்களுக்கு தெரியாதா என்ன, நான் எவ்வளவுதான் யூத்துன்னு ஏமாத்துறது. ஹேர் கேர்
ம் சரி, உங்களை கேட்பாங்களா? சரி ப்ளீஸ் சொல்லிடுங்க, நீங்க முடிச்சிருங்க.
ஹேர் கேர் வந்து மெயின் இன்டேக் தான்ப்பா.
ம்
இன்டேக் ஃபுல் ஃபைபர் எடுக்கணும். பயறு, பாசிப்பயிறு சாப்பிடணும், எக்கு சாப்பிடணும். எக்கு பாசிப்பயிறு சாப்பிட்டாலே நல்லா முடி. அப்புறம் கருவேப்பிலை. இப்போதான் நீங்க என்ன நீங்க என்ன போய் கேட்டுட்டு இருக்கீங்க, யூடியூப்பை தட்டினாலே வந்து ஹேர் அப்படின்னு போட்டாலே hair growth, hair wash, hair spike.
நீங்க பாக்குறவங்க அதை யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
இல்ல எல்லாரும் பண்றாங்க இப்பெல்லாம்.
அப்படியா?
வந்து என்ன நினைக்கிறீங்க, டெய்லி ஒரு ஸ்பா.
ஆ
நான்லாம் ஏய் நானே கேட்பேன், ஹேர் ட்ரெஸ்ஸர் ஒருத்தி வருவா, எனக்கு இவ்வளோ முடி, ஏய் என்னடி பண்ற முடி இவ்வளோ இருக்குடி அப்படின்னு. மேம் நான் வந்து அப்படின்னு ஒரு லிஸ்ட் சொல்றா பாருங்க, என்ன தயாரிக்கிறதுக்கே ஒரு இவ்வளோ சொல்றா.
ஆ
இதெல்லாம் எங்களுக்கு எங்க டைம் இருக்கும்.
பா
அப்புறம் ஆனியனும் ஃப்ளாக் சீட்ஸ் போட்டு ஒரு ஒரு இது பண்ணலாம், ஸ்பா பண்ணலாம். ஆனியனும் ஃப்ளாக் சீட்ஸ் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அதை வந்து நீங்க அப்ளை பண்ணி நைஸாக உங்களுக்கு கேட்டுக்கிறீங்களா?
சரி, யூஸ் ஆகுங்க, எனக்குன்னு இல்லைங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகும் இல்லைங்க.
இல்லை கண்டிப்பா.
ப்ளீஸ் சொல்லுங்க, அதை முடிச்சிருங்க.
சி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஆ
ஆயில் செக்கு எண்ணெய் இருக்கு இல்லையா, தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில அந்த வெட்டி வேர்லாம் ஒரு டப்பால வருமே, அது ஊற்றி வச்சுக்கோங்க.
ஆ ஆமாம், ஒரு ஹெர்பெல்லாம் போட்டு ஒன்று வரும். ஆ
முடிஞ்சா ரோஸ்மேரியும் அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சு நீங்கள் ஒரு ஒன் வீக் விட்டுறணும். அதுக்கப்புறம் அதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃப்ளாக் சீட்ஸ் நைட்டே ஊற வச்சுட்டு கோகோனட் ஆயில், சாரி என்ன சொன்னேன், ஆனியன், சின்ன ஆனியன் அது வந்து மிக்சியில் அடிச்சுட்டு மல் கிளாத்ல பிழிஞ்சிடணும். இது நிறைய வேலை, அதான் நாங்களே பண்ண மாட்டோம்.
ம்
ஸோ அது பிழிஞ்சு இந்த ஃப்ளாக் சீட்ஸையும் அரைச்சிட்டு பிழிஞ்சிட்டா அது ஒரு ஜெல் மாதிரி வரும் கன்சிஸ்டன்சி. அதை நீங்கள் ஃபுல்லாக ரூட்டில் எண்ணெய் தேய்ச்சி ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு ரூட்டில் அப்ளை பண்ணி இங்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கிட்டா கொஞ்சம் வந்து முடி காப்பாற்றப்படும்.
பரவாயில்ல, சூப்பர் இது.
ஆனால் இது வாரத்தில் ஒரு தடவை தான் பண்ண முடியுது. என் ஃப்ரெண்ட்லாம் ஒருத்தி இருக்கா, வந்தனா நான் ஆர்டிஸ்ட், அவ தெரியும், ஐயோ பொழப்பே இதா இருப்பா.
ஆ
நான் சரி என்னடி எப்படி உனக்கு டைம் இருக்கு இதுக்கெல்லாம் பண்ணணும் டிபி, என்ன டிபி பண்றது, நம்ம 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 ஸ்கின்னை பார்த்துக்கணும்ல டிபி அப்படின்னு. அதனால அப்பப்போ அந்த ஞானோதயம் வரும்போது நான் பண்ணுவேன், அப்புறம் விட்டுருவேன். பட் ஏதோ அப்படியே போகுது.
ஓகே, சரி சரி. இப்போ யாராச்சும் உங்களை வெளியில பார்த்தா ரெண்டு விதமா சொல்லுவாங்க. சில பேர் வந்து சுத்தி வளைச்சு, மேம் நான் உங்களை சின்ன வயசுல இருந்து பாக்குறேன், ஸ்கூல்ல இருந்து பாக்குறேன் இப்படி சொல்றவங்களும் இருப்பாங்க.
ஆமா
இன்னும் சில பேர் டேரக்டரா உங்களுக்கு உங்களுக்கு என்னதான் வயசு, ரொம்ப வருஷமா நீங்க இருக்கீங்களே அப்படி கேட்பாங்களே. What you say?
இல்ல, see that's a great compliment. இல்லை என்னை மொக்க பண்ணலை, பட் காம்ப்ளிமெண்ட்ல உங்களுக்கு வயசே ஆகாதா அப்படின்னு இதை வந்து எடுத்து ஸ்டோரியில போட்டு அப்படி பெருமையா போட்டுக்கணும்னு இருக்கும். அல்ப ஸ்டோரியில தான் போடுது பாருன்னு நினைப்பாங்க. எதுக்கு தன்னடக்கமா இருந்துருவோம். ஏன்னா மக்கள் நிறைய பேர் கேட்பாங்க, ஏமா நானும் ஸ்கூல் டைம்ல இருந்து பாக்குறேன், நான் கூட மாறிட்டேன், நீங்க அப்படியே இருக்கீங்களேம்மா, உங்களுக்கு வயசே ஆகாதா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் இப்படி ஒரு கும்பிடு மட்டும் போடுவேன், வேற என்ன சொல்றது, உங்கள் அன்புனாலதான் எல்லாமே அப்படின்னு சொல்லிடுவேன். மேபி நம்மளோட ஜீனுன்னு ஒண்ணு இருக்கு. எங்க அம்மாவும் நானும்லாம் ரொம்ப வருஷமா வந்து சிஸ்டர்ஸ் தான் சொல்லுவாங்க.
ஆ
எ- நானும் அவங்களும் நடக்கும்போது அஹ், பொண்ணுன்னே சொல்ல மாட்டாங்க.
Okay.
அந்த அளவுக்கு மேபி அவங்கள மாதிரி இருக்கிறனால எனக்கு கொஞ்சம் அது ட்ராவல் ஆகுது. இன்னொன்று ஆல்வேஸ் கீப் ஸ்மைலிங், சந்தோஷமா இருந்தாலே வந்து நம்மளை வந்து இன்னொன்னா போயிட்டே இருக்கும். நம்மளோட அங்கேருந்து ஒருத்தர் கொடுத்துட்டே இருக்கார்ல, ரொம்ப ஆடணும்னா கொட்டிடுவேன் உன்னை, ஏற்கனவே குள்ளம், ஆனா உன்னை கொட்டிடுவேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லு.
Okay okay okay
அதனால இப்படியே ட்ராவல் ஆகுது.
right right okay. In fact இந்த கேள்வி கேட்க எனக்கு பெருசாக விருப்பம் இல்லை. பட் நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல அட்ரஸ் பண்ணிருக்கிறதால கேட்குறேன், ஒரு டவுட்டாக கேட்குறேன். நீங்கள் இந்த நிறைய இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பற்றி அதெல்லாம் நீங்கள் பேசியிருப்பீங்க இன்டர்வியூவில். இப்பயும் அந்த விஷயம்லாம் கேட்குறாங்களா, நடக்குதா?
இப்ப இப்ப- இப்ப நம்ம சீனியர் ஆயிட்டனால நமக்கு அந்த பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்படி இல்லை, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் தானே. அந்த மாதிரி இதெல்லாம் சில விஷயங்களை மாற்ற முடியாது. சில விஷயங்கள் வந்து அஹ் இப்போ கொஞ்சம் டீசெண்டாக இருந்திருக்கலாம், முன்னாடி கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சீரியஸாக இருந்திருக்கலாம்.
ம்
சீரியஸாக இருந்த காலங்களில் நாங்கள் இரு இருந்தனால அதை நாங்கள் சீரியஸாக லைட்டாக கொஞ்சம் அப்படியே ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன். அப் இல்லை முடியாது அப்படிலாம் சொல்லி, அப்படி இல்லைன்னா உன் லைஃப் போயிடும் அப்படிங்கிற மாதிரிலாம் முன்னாடிலாம் இருந்திருக்கு. இப்போ எப்படின்னு எனக்கு தெரியல. Because வைடாக வளர்ந்துட்டனால and more over full youngsters எல்லாமே டீமே வந்து நிறைய யங்ஸ் யங் டீம் எல்லாம் இப்போ நிறைய க்ரியேட்டிவிட்டி டீமில் இருக்கிறனால ஆஹ் அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் இப்போ இருக்கா இல்லையாங்கிறத யோசிக்க கூட எங்களுக்கு டைம் இல்லை.
சரி சரி, நீங்கள் அந்த ஜோன்லேருந்து வந்துட்டீங்க வெளியில இப்போ.
ஸோ ஆமாம், அந்த ஜோன்ல நமக்கு பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்போவும் நான் வந்து என்னை என்னை காப்பாற்றிக்கிட்டேன், போதும், நான் என்னை காப்பாற்றிக்கிட்டேன், அவ்வளோதான். அதுலேருந்து வெளியில வந்தாச்சு.
மற்றவங்க நடக்குதானா அது தெரியும்.
நான் காப்பாத்தினால நிறைய வாய்ப்புகளை இழந்தேன், அதெல்லாம் உண்மைதான்.
ஓகே
ஓகே, இது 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 இதுதான் வரைமுறை, இதுதான் நீதி, இது நீ பண்ணா பண்ணிக்கோ, உன் இஷ்டம்னா பண்ணு, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னும் போது பண்ணிக்கிறேன்றவங்க நல்லா இருக்காங்க, பண்ணாதவங்க காணாம போயிடுறாங்க, இல்லைன்னா இருக்கிறத வச்சு வாழ்றாங்க. நான் இருக்கிறத வச்சு வாழ்றேன், அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ Devi Priya எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆக்ட்ரஸ் முன்னாடி சொன்னோம், உங்க குரலுக்கே ஒரு தனி ஒரு சூப்பரான ஒரு கம்பீரமும் மதிப்பும் இருக்கு. நீங்க நிறைய கேரக்டர்ஸ்க்கு டப்பிங் பேசியிருந்தாலும் வாட்ஸ் ஒரு வெரி ஃபேவரட் கேரக்டர், இது செம்மையா இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆஹ் எனக்கு புதுப்பேட்டை ஸ்னேகா மேடம்க்கு பேசினது தான் ரொம்ப பிடிச்சது.
வா.
ஏன்னா நம்ம எப்பவுமே போல்டாவே பேசிட்டு அதுல வந்து ஒரு சாஃப்டான ஒரு அஹ், வெள்ளேந்தியான ஒரு கேர்ள், ரொம்ப அழுதுகிட்டு எல்லா டைப் ஆஃப் எமோஷன்ஸும் அந்த பொண்ணுகிட்ட இருந்தது. அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எப்பவுமே நம்மளை ஏய் ஓயின்னு தான் பேச வைப்பாங்க, ரூடா டஃப்பாக இருக்கிற கேரக்டர்ஸ் பேசுறதுனால இது கொஞ்சம் எனக்கு ரொம்ப பிடிச்சி பண்ணேன்.
ஓகே. டப்பிங் வந்து ரொம்ப ஒரு லைக் ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு விஷயம். புதுப்பேட்டை அந்த படத்துலேயே ஒரு சீன் வரும், அதை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க ஒரு ப்ராஸ்டிடியூட்ன்றதால யாரோ ஒருத்தர் கூட்டிட்டு போயிருப்பாங்க.
ஆமா, அந்த சீன் எனக்கு பண்ணும்போதே கஷ்டமா இருந்தது.
தனுஷ் சார் தனுஷ் சார் ஃபோன்ல பேசுவார். அது டப் பண்றதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க அதுல ஒரு மீட்டர்ல நடிச்சிருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி அதுல டைலாக் இருக்காது. ரெண்டு மூணு டைலாக் நீங்க பேசணும், நான் திரும்ப வரணும்னு சொல்லணும்.
ம்
அதை தாண்டி அந்த ஒரு பெயினை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அந்த பெயினை வெளியில எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது, வாயை பொத்திட்டு அவங்க அழுவாங்க. ஸோ
அது நான் ஒன்- நான் ஒரு நடிகைங்கிறனால ஆஹ் என்ன ஆகுதுன்னா, நம்ம ஒரு கலைஞன் தானே, நடிச்சேன் அங்க.
நீங்க இங்க நடிச்சிட்டீங்களா அங்க?
ஏன்னா ஒரு பெரிய ஹால் இருட்டா இருக்கு, ஃப்ரேம் மட்டும்தான், நான் மட்டும்தான் நடிக்கிறேன் அப்படின்னு நான் வாய்ஸ் கொடுக்குறேன்னும் போது நான் பார்த்துருக்கேன், இந்த பெரிய சீனியர் டப்பிங் ஆர்டிஸ்ட்லாம் எமோஷன் பண்ணுவாங்க, ஆனால் ஃபேஸில் எக்ஸ்பிரஷனே இருக்காது. இதை நான் கற்றுக்கணும்னு ஆசைப்படுவேன், எனக்கு வரமாட்டேங்குது. ஜெயகீதா வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட், என்னோட பாதி உயிர் அவங்க தான். ஏன்னா எனக்கு நிறைய வாய்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
பெரிய பெரிய வெர்சடைல் ஆக்ட்ரஸஸ்க்குலாம் இன்னும் வாய்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வந்து சும்மா ஏதோ ஒரு இன்டர்வியூவில் பார்க்குறேன், அவங்க இந்த ஸ்ரேயாவுக்கு பேசுனாங்க இல்லையா, எலே
ஆ, ஆ, ஆ.
அத்தி அத்தி அத்தி, நான்லாம் எப்படி பண்ணுவேன் தெரியுமா டபி, அத்தி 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 எலே இசுக்கு இப்படி பேசுவேனா.
ஏழை இசுக்கு. ஆ, ஓகே. நடிப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த கேரக்டராவே நடிப்பீங்க.
அவங்க அத்தி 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 இங்க மட்டும் நடிக்கிறாங்க. நல்லா மூஞ்சிய பாக்குற ஒரு புருவம் சுருக்கு இல்ல, கண்ணு விரியல. ச்சே கிரேட், நான் கீதாக்கு ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன் இதை.
Okay, okay.
அந்த மாதிரி பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு எங்களுக்கு அப்போல்லாம் அதனால தான் டப்பிங் தியேட்டர்ஸ் வந்து பெருசாக இருக்கும், பெரிய ஃப்ரேம், லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ வந்து நம்ம எமோட் பண்ணி நடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த சீனில் நிஜமாவே நான் நடிச்சு முடிச்சோன்னு அழுது, கண்ணுலேருந்து தண்ணி கொட்டுது.
ம்.
Because அதுக்கு நம்ம எமோட் பண்ணுவோம்ல, அப்போ கண்ணு கடு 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 கடுன்னு தண்ணிலாம் கொட்டுச்சு.
ம்.
ஓகேவா சார்? எனக்கு அந்த டெக்னிக்லாம் அப்போ ஓகேவா சார்
<laughs> பட் நடுவுல நீங்க பொல்லாதவன் படத்துல அஞ்சு அவங்களுக்கு பண்ணதான் செம்மையா இருக்கும்.
சுச்சுவேஷன்.
அது ஒரு மாதிரி மெட்ராஸ் தமிழ்ல அது ஒரு ரெண்டு வார்த்தை பேசி காட்டுங்களேன், ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமா அதுதான். ஏய் இப்போப்பா அது எடுத்தோடனே வந்து பேட் வேர்ட் தான்ப்பா யூஸ் பண்ணாங்க அதுல.
பரவாயில்ல, நாங்க பி போட்டுக்கிறோம்.
ரவி அவுட் ஆக்கிட்டானுங்களாடா, மொத்தமா போட்டானுங்கடா, விடாதடா, ஐயோ போட்ட ஒரு ஃப்ளோல கட் பண்ணிக்கோங்க. அது வரும்.
நைஸ்.
எடுத்தோடனே ஃபர்ஸ்ட் சீன் போய் உட்கார்ந்தோடனே தா தூணு என்னென்னவோ சார் இந்த கண்ணாடியில பாக்குறேன், பேசுங்க அப்படின்னாரு.
சூப்பர்.
It's okay பேசுங்க அப்படின்னா. ஏய் பக்கா பக்கா நான் ஃபிளாட்ல இருந்து அந்த ஹவுசிங் போர்ட்ல நின்று கத்துவாங்க மேல இருந்து அஞ்சு. என்ன சொன்னேன், ஐயோ இங்கெல்லாம் சிலுக்குது எனக்கு கடகடன்னு.
<laughs>
சி நமக்கு அந்த பேர்ட் பேட் வேர்ட்ஸ் கேட்டிருக்கோம், நம்ம ஃப்ளோல பேசுனது இல்லைல்ல, ஃபர்ஸ்ட் டைமா பேசுனேன் பரவாயில்ல இதுவும் நல்லா தான் இருக்கிறது அப்படின்னு.
<laughs>
அது ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அது.
வா வா, ஃபேண்டாஸ்டிக்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.